Hello all, Bigg Boss season 7 weekend episode இன்னும் கொஞ்சம் நேரத்தை ஆரம்பிக்க போகுது. ஸோ இன்னைக்கு, அதாவது சாட்டர்டே எபிசோடில் வந்த மெயின் ப்ரமோ என்னன்னு பார்த்தீங்கன்னா GIZZEL VS Anumol. So இவங்க ரெண்டு பேருக்கும் பனிஷ்மெண்ட் கிடைக்குமா இல்லையா அப்படிதான் வந்து ப்ரமோ வந்திருக்கு. மோகன்லால் வந்து கேட்குறாரு, நீங்கள் ரெண்டு பேருமே வந்து ரூல்ஸ் தான் வந்து பிரேக் பண்ணியிருக்கீங்க. ஒருத்தர் வந்து சிஐடி வேலை பண்ணியிருக்கீங்க, அதாவது அனுமோல் ஜிசேலோட திங்ஸ்லாம் வந்து சர்ச் பண்ணிட்டு இருந்தாங்க, அதை பற்றி தான் வந்து மோகன்லால் சொல்கிறாரு. அதுக்கப்புறம் ஜிசேல் கிட்ட கேட்குறாங்க, ஜிசேல் உங்களுக்கு எத்தனை தடவை வார்னிங் கொடுக்குறது, இதோட நாலாவது தடவை நான் வார்னிங் கொடுத்துட்டு இருக்கேன், உங்களுக்கு தெரியும்ல இந்த ஹவுஸில் ரூல்ஸ் என்னன்னு சொல்லிட்டு, அப்புறம் எதுக்கு வந்து ரூல்ஸ் வந்து பிரேக் பண்ணுறீங்க, இனிமேலாவது சொல்லுங்கள், உங்ககிட்ட ஏதாவது திங்ஸ் இருக்கா, மீதி எல்லாமே வந்து நீங்கள் கொடுத்துட்டீங்களா அப்படின்னு சொல்லிட்டு, அதாவது மேக்கப் திங்ஸ்லாம், உங்களுடைய ட்ரெஸ்ஸு இல்லைனா மேக்கப் திங்ஸ் ஏதாவது இருந்தால் இப்போவே சொல்லிருங்கன்னு சொல்லும்போது ஜிசேல் சொல்கிறாங்க, இல்லை என்கிட்ட எதுவுமே இல்லைன்னு. ஸோ ஜிசேல் மேலும் கம்ப்ளைண்ட் பண்ணுறாங்க, என்னை வந்து அடிக்கிறதுக்காக ட்ரை பண்ணான்னு சொல்லிட்டு. ஸோ இதுக்கு முன்னாடி எபிசோடில் ஜிசேல் கம்ப்ளைண்ட் பண்ணது என்னன்னா, அனுமோலை வந்து என்னை அடிச்சுட்டாங்க அப்படின்னு சொல்லிட்டு தான். இப்போ வந்து என்னை அடிக்கிறதுக்கு ட்ரை பண்ணாங்கன்னு சொல்கிறாங்க. அதே மாதிரி அனுமோல் ஜிசேல் மேலே கம்ப்ளைண்ட் சொல்கிறாங்க, என்ன சப்பாத்தி திருடிட்டேன்னு சொல்லிட்டு போய் சொல்கிறாங்கன்னு சொல்லிட்டு. ஸோ இந்த பிரச்சனையை வந்து மோகன்லால் இன்னைக்கு எபிசோட் எப்படி சால்வ் பண்ண போகிறாங்க, ஜிசேலுக்கு வார்னிங் கொடுப்பாங்களா இல்லை பனிஷ்மெண்ட் கொடுப்பாங்களான்னு சொல்லிட்டு நம்ம வெயிட் பண்ணி தான் பார்க்கணும். ஸோ ஆஸ் யூஷுவல் வீடியோ பிடிச்சிருந்தா சேனல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.